தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கண் கலங்கினார் விஜய், கண் கலங்கினார் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இவர் 1989ஆம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். பூவே உனக்காக என்ற திரைப்படம் இவருக்கு திருப்புமுனையாக அமைந்தது. பின்பு அரசியலில் கால் பதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி ஆகியவற்றில் விஜய் இணையப்போவதாக வதந்திகள் பரவின. ஆனால் விஜய் மக்கள் இயக்கத்தை ஆரம்பித்து பொதுமக்களுக்கு தொண்டு செய்தார். இந்த சூழ்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். ஒரு சில மாதங்களில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். பின்பு அக்டோபர் 27ஆம் தேதி கட்சி மாநாட்டை பிரம்மாண்டமாக விக்கிரவாண்டியில் நடத்தினார். இயற்கை சதி செய்யும், மழையால் மாநாடு ரத்தாகும் என்று பல்வேறு வதந்திகளை பலர் பரப்பினர். ஆனால் இயற்கை விஜய்க்கு உதவி செய்தது. மழை பெய்யவில்லை, மாநாடு சிறப்பாக அமைந்தது. தன்னுடைய கொள்கையை பிரகடனம் செய்தார். ஏறத்தாழ 50 லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். தமிழகம் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களிலிருந்தும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆனால் வரும்பொழுது சாலை விபத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த 6 தொண்டர்கள் காலமாகிவிட்டார்கள், மரணமடைந்து விட்டார்கள். விஜய் அவர்கள் நேரடியாக அஞ்சலி செலுத்த முடியவில்லை. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அனுப்பி அஞ்சலி செலுத்தினார். இந்த சூழ்நிலையில் சாலை விபத்தில் மரணமடைந்த 6 தொண்டர்களுக்கும் விஜய் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். 6 தொண்டர்களுடைய குடும்பங்களை வரவழைத்து அவர்களிடம் தன்னுடைய உருக்கமான இரங்கலை தெரிவித்தார். மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த 6 பேரையும் தான் சந்திக்க விரும்பியதாகவும், ஆனால் துரதிருஷ்டவசமாக மாநாட்டுக்கு வரும்பொழுது மரணம் அடைந்து விட்டதால் தான் வருந்துவதாகவும் கூறி கண் கலங்கினார். மேலும் ஒவ்வொரு தொண்டர் குடும்பத்திற்கும் 2 லட்சம் ரூபாயை உதவியாக வழங்கினார். மேலும் எந்த உதவி என்றாலும் தன்னை எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம் என்று கூறி கண் கலங்கியுள்ளார் விஜய். இதை விபத்தில் மரணமடைந்த 6 தொண்டர்களுடைய குடும்பத்தினர் தெரிவித்துள்ளார்கள். விஜய் கண் கலங்கியது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.